Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு தரலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு பிசு பிசுன்னு தன்மை வந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் சுகர் சிரப் ரெடி பண்ணுவோம்ல, அதே மெத்தடு தான். இது மாதிரி கொஞ்சம் திக்கானதும் இதில் வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி மூடி வச்சிடுங்க. சுகர் சிரப் ரெடியாக எடுத்து அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் விஸ்கால கலந்திங்கன்னா அதிக கட்டிப்படாது, கலக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை கலந்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. இது சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லா ஓரங்கள்லாம் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. மாவு கரெக்டாக இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப லூஸாக கலந்துராதிங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இதை ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கங்க. இந்த பதத்துக்கு மாவு இருந்தால் தான் நீங்கள் ஊற்றுனதும் நல்லா பரவலாக பரவி ஓரங்கள்லாம் நல்லா முருவலாக வந்து கிறிஸ்பியாகும். இப்போ அதை அப்படியே ஓரமாக்கிட்டு இன்னொரு குழிக்கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கங்க. உங்களுக்கு பேனில் எத்தனை ஊற்றி எடுக்க முடியுமோ அத்தனை ஊற்றி பொரித்து எடுத்துக்கங்க. ரெண்டு மூணு நாலும் கூட நீங்கள் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஊற்றி இருக்க, திரும்ப இன்னொன்று ஊற்றிக்கிறேன். இது மாதிரி ஊற்றி பொரித்து எடுத்திங்கன்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ நல்லா ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் முருவலாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே ஈவனாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடுங்க.
சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம், அதிக டைம் எடுக்காது. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் கோதுமை மாவு வச்சு வீடே மணக்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடைகளில் கூட கிடைக்காது. இப்போ ரெண்டு சைடுமே பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துருங்க. எடுத்து இதை அப்படியே சுகர் சிரப்பில் மாற்றிக்கங்க. இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. மூணு நாலுன்னு ஊற்றி எடுத்திங்கன்னா அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ சுகர் சிரப்பில் இது மாதிரி போட்டு அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில் அப்படியே டிப் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நல்லா முழுகிற அளவுக்கு டிப் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. நல்லா சுட சுட ஜூஸியான மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஜூஸியாக சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஜூஸியான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக பொருட்கள்லாம் இல்லாமல் நினச்ச உடனே செஞ்சு தரலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.